நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. யூடியூப் சேனல் நேமும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட். யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்ட்ட வந்து இருபத்தையாயிரம் பீஸ் சம்மர் கலெக்ஷன் வந்திருக்குங்க. ரொம்ப ரேட் ரொம்ப சீப்புன்னு நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்துங்க. சரிங்களா? இப்போ ரேட் பார்த்துடலாம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக இரநூறுவா போட்டு வச்சிருக்கோம். இதில் ஒரு பாதி ரேட் வெறும் நூறுரூவா தாங்க என்னுடைய ரேட். நல்லா அருமையான கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். சின்ன சின்ன வியாபாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறதுனால ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க. நீங்கள் இன்னைக்கு நைட்டு பணம் போட்டீங்கன்னா காலையில் சரக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க. எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இது பாருங்க, இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. எல்லாமே ஹை ஃபேன்சிங்க. அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்து. வெயிலுக்கும் போட்டுக்கலாம், அதாவது மாடர்னாகவும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதாகும். இது பாருங்க, வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க ஜீன்ஸோட. இது பாருங்க, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க இவ்வளோ பெரிய பீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க. போகிறாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உடம்புல போடுறதுக்கு. இது பாருங்க நூறுரூவாங்க, வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவா தாங்க. இருபத்தி ஐயாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. ஒரு மாடலில் ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வருங்க. டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும், கொஞ்சம் தான் காட்டுறோம். கம்பெனி டேக்கோடயே வந்துடும். வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவாங்க. இதுவும் வெறும் நூறுரூவாங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெறும் அறுபது ரூபாங்க. டிஷர்ட்டுங்க வெறும் அறுபது ரூபா. பெரிய பொண்ணுக்கு போகிற T shirt, ladies T shirt. Cotton frock பாருங்க வெறும் அறுபது ரூபா. இம்பார்ட்டன்ட் கிளாத்து வெறும் அறுபது ரூபாங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது பாருங்க ஃபேன்சி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. க்ரஷ் டைப், காட்டன்லேயே க்ரஷ் நூறுரூவா, வெறும் நூறுரூவாங்க. இது வெறும் நூறுரூவா தாங்க.
இது பாருங்க, ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறுரூவாங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுங்க. அருமையாக இருக்கும். டூ பீஸு நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி இருபத்தஞ்சுங்க. நூற்றி இருபத்தஞ்சுங்க. பியூர் காட்டன் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இம்போர்டன் நூறுரூவாங்க. பியூர் காட்டன் வெறும் நூறுரூவா. இது நூறுரூவாங்க. அறுபது ரூபாங்க. நூறுரூவாங்க. பியூர் காட்டன் நூறுரூவா. வெஸ்டர்ன் எண்பது ரூபாங்க. நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி ட்ரெஸ் தாங்க. அறுபது ரூபா டூ பீஸ். நூற்றி ஐம்பது ரூபாங்க த்ரீ பீஸ் கோட் மாடல். நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. நல்லா அம்பர்லா கட்டிங்க, நல்லா ஃப்ரீ கட்டிங் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இது நூறுரூவாங்க. நூற்றி பத்து ரூபாங்க. நூறுரூவாங்க. நூறுரூவா வெஸ்டர்னுங்க. தொண்ணூறுரூவாங்க.
நூறுரூவாங்க இது டூ பீஸுங்க. எல்லாமே வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. டிசைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டிசைன்ஸ் வருங்க. இது வந்து ஒரு கட்டுக்கு ரெண்டு மூணு கட்டு தான், ஒரு மாடலுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் வரும். சீக்கிரம் வாங்க, முந்திக்கிங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பாதி ரேட்டு தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. மினிமம் பர்ச்சேஸ் இப்போ ஐயாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஃபோன்பேவோ ஃபோன்பேலேயோ அந்த மாதிரி பணம் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடும். இன்றைக்கி நைட் பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருங்க. அதான் ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. ஐம்பது ரூபா பீஸில் வந்து என்னென்னா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வருங்க. நூறுரூவா நூற்றி இருபது ரூபா விற்கிற ஷர்ட்டில் சின்ன சின்ன டேமேஜ் பிரிண்ட் மிஸ்டேக் இருந்தால் அதை வந்து நம்ம ஐம்பது ரூபாய்க்கு போட்டு கொடுக்குறோங்க. சரிங்களா? மறுபடியும் பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட்டு பாருங்கள். கேமரா இங்கே கொண்டு வாமா. அறுபது ரூபா லைக்ரா ஷர்ட்டு அறுபது. எல்லாமே இதில் போட்டிருக்கிற ரேட்டில் பாதி ரேட்டு தாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணி தருவோம். நீங்கள் எல்லா ஐட்டமும் சேர்ந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு சட்டை மட்டும் எடுக்கணும்னு இல்லை, எது எது வேணுமோ எல்லாமே எடுத்துக்கலாம். ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. எழுபது ரூபாய்க்கு க லாஃபர் சட்டை இருக்குங்க. சரிங்களா? இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த ஷர்ட்டு நூற்றி இருபது ரூபா தாங்க. டபுள் எக்ஸ்எல் பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸு, ஹை பாருங்க எவ்வளோ பெரிய சைஸு, வெறும் நூற்றி இருபது. இதில் எம்எல் எம் எம்எல் XL நூற்றி பத்து. தையல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு தையலுங்க. சரிங்களா? பட்டி வந்துடும் அதே மாதிரி. இதில் எம்எல் எக்ஸ்எல்ங்க நூற்றி பத்து ரூபா தாங்க. இது நூற்றி இருபது ரூபா. இது ஆஃபருங்க. இதிலே வந்து எண்பது ரூபாய்க்கு வர சட்டை இருக்குங்க. இதே ஆஃபர்லேயே அதே துணி தான் உங்களுக்கு ஒரே சைஸாக வரும். ஃபுல் ஹேண்டு எண்பது, ஆஃப் ஹேண்டு எழுபதுங்க. நிறைய சரக்கு இருக்குது. சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம் நூற்றி ஐம்பது ரூபா பிராண்டட் ஷர்ட்டு. முந்நூறுரூவா முந்நூற்றி முப்பது ரூபா ஷர்ட்டு நம்ம பாதி ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். நூற்றி ஐம்பது ரூபா சூப்பரான பிராண்டட் ஷர்ட்டு, எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. முந்நூறுரூவா தான் இதனுடைய ரேட்டு. முந்நூறு முந்நூற்றி முப்பது நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரம் சட்டை வந்திருக்குது. சட்டை அன்றைக்கி கொண்டு எல்லாம் இல்லைன்னு போனீங்க. சீக்கிரம் வாங்க. பிளேன் வேணாலும் பிளேன் ஷர்ட்டை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? ஜீன்ஸ் இருக்குது பாருங்க, ஜீன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, கட்டம் இருக்குது, மறுபடியும் ஜீன்ஸ் இருக்குது பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது தான். நிறையா இருக்குது. ரெண்டாயிரம் சட்டை வந்திருக்குது. அதே மாதிரி பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து வச்சுருக்குது. சரிங்களா? நார்மல் ஜீன்ஸ் அது வந்து இப்போ நான் போட்டிருக்க ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. ஸ்ட்ரெச்சபிள் பாருங்கள், ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள், அருமையான குவாலிட்டி, இரநூத்தி ஐம்பது. இப்போ நான் கடை ட்ரெஸ் தான் எடுத்து உங்களுக்கு விளம்பரத்துக்காக போட்டிருக்கேன். சட்டை நூற்றி இருபது, பேண்ட்டு இரநூத்தம்பது. நூற்றி இருபத்தஞ்சி பேண்ட் வேணாலும் நூற்றி இருபத்தஞ்சி பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த எழுபத்தஞ்சு ரூபா சட்டை பாருங்க, இதை வந்து கம்மியாக தான் இருக்குது, முடிய போகுதுங்க. அடுத்து இந்த ஐட்டம் நம்ம தயார் பண்ண போகிறதுலாம் உங்களுக்கு வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்போம். இது வந்து எங்களுக்கு அசலே நூற்றம்பது நூற்றறுபது ஆகுது. இது எங்களால் இது பண்ண முடியலைங்கிறக்காக நிறுத்த போகிறோம்னா இது எழுபத்தஞ்சாயிரம் போட்டுட்டு இருக்கிறோம். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த எழுத்துற சட்டை சீக்கிரம் முடிஞ்சாலும் சீக்கிரம் எடுத்துங்க. இந்த எழுத்துற சட்டை பாக்ஸ் ஷர்ட்டு ஸ்பெருக்கி முந்நூறுரூவா ஷர்ட்டு நூற்றம்பது ரூபா. சரிங்களா? இதில் நிறைய மாடல் இருக்குது. ரெகுலராக உங்களுக்கு காட்டுறதான் பாருங்கள். சாம்பிள் பாக்ஸ் இங்கே வச்சுருக்கிறோம். இங்கேயும் சாம்பிள் இருக்குது. சரிங்களா? நூற்றம்பது ரூபா பாக்ஸ் ஐட்டம். நல்லா ஹெவியாக இருக்கும். மூணு சைஸுங்க. டாப்பு எழுபத்தஞ்சு முப்பத்தி மூணு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. முப்பத்தி மூணு ரூபாலேருந்து டாப் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. இந்தாங்க வெஸ்டர்ன்ல இது ஒன்று காட்ட மறந்துட்டேன். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சூப்பராக இருக்குது பாருங்க. ஷர்ட்டை இங்கேயும் இருக்குது. உள்ள குடோனில் சாம்பிள் ஏகப்பட்டது இருக்குது. லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, லெஹாங்கா இருக்குது, சோலி இருக்குது. லெஹாங்கா சோலிலாம் ரொம்ப சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நூற்றி இருபத்தஞ்சி அந்த மாதிரி ரேஞ்சு, நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்குறோம். வெஸ்டர்ன்லேயே பாருங்கள், இது ஒரு வெஸ்டர்ன் நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து நாற்பத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு நூறுரூவாய்க்குள்ளே எல்லா சைஸும் அடங்கிடுது. வந்து ஒரு பத்து வயசு பிள்ளை வரைக்கும் போடலாங்க. அப்புறம் ஃப்ராகுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்க நம்மள்ட்ட. ஃப்ராக் வந்து பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பாய்ஸ் ஷர்ட்டு இது எல்லா வீடியோலையுமே காட்டுவோம். இருந்தாலும் இதை வந்து தெரியப்படுத்திடணும். ரெகுலராக கிடைக்கும். வெறும் பதினஞ்சு ரூபா, வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு பாய்ஸ் ஷர்ட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஈரோடு ஐட்டம், திருப்பூர் ஐட்டம், இந்த மாதிரி பனியன்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. ஆஃப் இருக்குது, ஃபுல் இருக்குது, கை இல்லாத இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த சட்டை பாருங்க, முப்பது ரூபாங்க. சூப்பராக இருக்கும். காட்டன் ஷர்ட்டு வெறும் முப்பது ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப கம்மியான ரேட்டுங்க. சரிங்களா? இதில் போட்டிருக்க ரேட்டில் பாதி ரேட்டு. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாங்க. பத்தாயிரம் ரூபா ஆஃபர் போட்டிருந்தா இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபா ஃப்ரீ. சின்ன சின்ன வியாபாரி எங்களால் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அதனால அந்த மாதிரி ரேட்டுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க, இதெல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
நிறைய மாடல் இருக்குது, வைக்க இடம் இல்லை, சாம்பிள் போடுறதுக்கே ரூமில் இடம் இல்லை, அத்தனை மாடல் உள்ளே இருக்குது. நேரில் வாங்க, உட்காந்து நீட்டாக பார்க்கலாம். உங்கள் கடை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்கலாம், எந்த ப்ரா பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சதை இப்படி பார்க்குறீங்களா? இந்த பீஸ் பாருங்கள், நூற்றி நாற்பத்தி நாலு, இல்லை பாதி ரேட்டு எழுபத்தி ஏழு ரூபா. பிடிச்சா இப்படி போட்டுருங்க, பிடிக்கலைன்னா இப்படி மாட்டிடுங்க. உங்கள் கடை மாதிரி நீங்களே வந்து எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மள்ட்ட ரெகுலராக வர்ற கஸ்டமர் எல்லாமே அப்படி தான் எடுப்பாங்க. சரிங்களா? ரெண்டாவது நான் இன்னொரு கருத்து சொல்லிக்கிறேன், இதில் வந்து ஒரு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் நம்மள்ட்ட செட்டாகவே கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சி விடுவோம். நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க, இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க, காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.